நம்ம வந்து இப்போ தனுஷ்கோடியில் வந்து மீன் குழம்பு, மீன் பொரிச்ச மீன் தான் வச்சு சாப்பிட்றதுக்காக நான் கிங்சன் உங்கள் மீன் வந்திருக்கோம். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து சூப்பரான மீன் குழம்பு வச்சு மீன் பொரியல் வச்சு சாப்பிட போகிறோம்.
நாளைக்கு நல்லா வீடியோ எடுக்கலாம்ல. அவ்வளோ நேரம் சின்ன பிள்ளைங்க. அதுவும் இந்த அடிக்கிற வெயிலுக்கு.
ஓகேவா?
மீன் கொண்டு வர மாட்டேன்.
சூப்பராக இருக்கும். வந்தால் நல்லா இருக்கும். ஜல்லிக்கட்டு காளையன் ஜல்லிக்கட்டு ரெண்டு ரெண்டு கூட இருக்கு.
கேஸ் கம்மியாக இருக்கு, எசன்ஸ் கம்மியாக இருக்கு.
ம்.
பாட்டிலுக்கு ஒரு சொத்துல பாதி அளவு, அதாவது அந்த அளவுலாம் இருப்பாங்க. திரும்பி எடுத்தா போதும். மிக்சியை கரைக்காத மிக்சியை கரைக்கிறது சுத்தம் அடிக்கல, அப்படி அவசரம் போடாமல் இல்லை. அந்த கேஸை உள்ளே அந்த சொத்தை உள்ளே போட்ட வேகத்துக்கு அது அந்த போட்டு அதான் உயரணும். மனுஷன் நம்ம தூக்கி பிடிக்கிறது எதுவும் கேஸ் மிக்சி கேஸ் உள்ள அடிச்சுட்டு உள்ள போகணும். அது அடிக்க அடிக்க சூப்பராக இப்போ இந்த பாத்திரம் அப்படியே சூப்பராக இருக்கும். ஆனால் சின்ன ரெண்டு பாத்திரங்கள் அப்படி இல்லை. ரொட்டியை உரமாக கலப்பினா கவனம் உடைச்சு காவல் போடுறது பார்த்துக்கிட்டு. அப்போ அந்த பழைய தரத்துக்கு போகிறது இல்லை. இப்போ ஓரளவு.
சூப்பராக இலை போட்டாச்சு.
இப்போ வந்து மெயினாக இங்கே ஒரு விஷயத்தை பாராட்டலாம். காரணம் ஏன்னு கேட்டால், நம்ம தனுஷ்கோடி வந்து சாப்பிட்டோம்னா நிறைய கடைகள்ல அந்த கம்ப்யூட்டர் இலை வச்சுருந்தாங்க. அது வந்து நமக்கு வந்து என்னதான் அந்த சாப்பாடு விரும்பி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் இலை வந்து ரொம்ப ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும். வாழை இலையில சாப்பிட்டா அது ஒரு மனமாகவும் சுவையாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி, அதனால நான் வரும்போதெல்லாம் சாப்பிடும்போதெல்லாம் அந்த கடையில் சொல்லுவேன், நீங்கள் மெயினாக வாழை இலை வச்சுக்கிறீங்க, அதுதான் நல்லது, இயற்கையாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனால் இந்த கடையில் நான் சொன்னதே இல்லை, தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். ஆனால் அவங்க வாழை இலை வச்சுருக்காங்க. கண்டிப்பாக அதுக்கு ஒரு பாராட்டு. இந்த கடையில் உள்ள அண்ணே அக்கா எல்லாருக்குமே ஒரு பாராட்டு. சூப்பர்ண்ணே, வாழை இலை வச்சுருக்கீங்க. அதுதான் முதல்ல ஒரு விருந்து சாப்பிட்றதுக்கான ஒரு முறை இருக்குல்ல, அது வந்து வாழை இலையில சாப்பிட்றது ஒரு சரியான முறை.
இப்போ நம்ம வந்து இப்போ தனுஷ்கோடியில் விருந்து சாப்பிட வந்திருக்கோம்.
ஆமாம், அண்ணன் வீட்டு விருந்து, தீனான வீட்டு விருந்து, ஃபிஷர்மேன் வீட்டு.
அண்ணன் வீட்டு விருந்து. உண்மையிலே வாழை இலையில சாப்பாடு கொடுக்கறது வந்து நம்மளுடைய பாரம்பரியமான ஒரு நல்ல விஷயம். அது நிறைய இடத்துல தனுஷ்கோடியில் முன்னாடி இல்லாமல் இருந்துச்சு. நம்ம வீடியோ போடும்போது நிறைய பேர் கமெண்ட் பண்ணாங்க, வாழை இலை போட்டு சாப்பாடு கொடுங்க அப்படின்னு. உங்கள் கமெண்டெல்லாம் ஏற்று நம்ம தனுஷ்கோடியில் இப்போ வாழை இலையில நம்ம சாப்பிட்றோம். ஆனால் எப்போவுமே வாழை இலையில கொடுப்பீங்களா?
ஆமாப்பா,
ரைட் ரைட், நல்ல விஷயம். உண்மையிலே இந்த ஒரு மாற்றத்துக்கு முயற்சி செய்த உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் பார்த்துக்கிற எல்லாருனால தான் இந்த கம்ப்யூட்டர் இலையிலேருந்து வாழை இலைக்கு வந்துச்சு. இன்னமும் நிறைய மாற்றம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையில தான் நம்ம இந்த வீடியோவை பதிவு செய்கிறோம். தொடர்ந்து தனுஷ்கோடியோட சூப்பரான மீன் வறுவல், மீன் குழம்பு சாப்பாடை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க.
சரி சரி, இது ஊற்றுங்க. பாருங்க, அயில மீன் குழம்பு. இந்த காணாங்கத்தையும் சொல்லுவாங்களே, காணாங்கத்தை மீன் வாங்கி ஃபுல்லாக அந்த மீன்.
அதாவது அவங்களுக்கு அயில மீன் குழம்பு, நம்மளுக்கு கும்பலா மீன் குழம்பு.
நமக்கு கும்பலா மீன், அண்ணனுக்கு கும்பலா மீன் குழம்பு.
பார்த்தீங்களா, ஒரே தட்டில் ரெண்டு. ஆகா, வா.
ஏன்னா அதுவும் ஒரே மாதிரி இருக்கு, இதுவும் ஒரே மாதிரி இருக்கு.
அது அக்கா, இது தங்கச்சி.
ம்.
கும்லா மீன், கும்லா மீன், அயல மீன், காணாங்கத்து மீன் எல்லாம் ஒன்று, ஒரே பேர் தான் அதுக்கு எல்லாத்துக்குமே.
மீன் காணாங்க ஒன்று தான். இங்கே பாருங்க, மீனை நிப்பாட்டிட்டோம்.
அப்புறம் வந்து இன்னைக்கு வந்து நம்ம கூட ஒரு கெஸ்ட் ஒருத்தர் சாப்பிட வந்திருக்காரு. அவர் வந்து நம்ம நண்பன். இங்க பாருங்க, குட்வின், நம்மளுடைய உயிர் தோழன். அவருமே தங்க பாம்பன்ல செட்டில் ஆயிட்டாரு. இன்னைக்கு வந்து நாளைக்கு பங்குனி உத்தரனால போட்டு கடலுக்கு போகல, அதோட இழுத்துட்டு வந்துட்டேன். நம்ம பெருசா பிஸியாவே இருப்பான், எப்ப பார்த்தா கடலுக்குள்ளேயே இருப்பான், அதனால பிடிக்க முடியாத ஆளை. இன்னைக்கு இப்போ ஃப்ரீயா இருந்தா தூக்கிட்டு வந்துட்டேன். அதோட தான் நினைச்சு மனசுக்குள்ள நினைக்கிறான், ஏய் உங்களோட வந்ததுக்கு நான் கடலுக்கே போயிருப்பேன்டா, அந்த பாடுபடுத்துறீங்களடா அப்படின்னு.
அப்பளே கேட்டாப்புல.
இவங்க எப்படி தானே
இந்த இருக்கு பாருங்க, இந்த மசாலா இருக்கு பாருங்க. அதாவது நம்ம வீடுகள்லாம் தாளிப்போம். தாளிக்கும் போது அந்த மசாலையோட ஸ்மெல்லை வந்து அதை மாற்றுறதுக்காக சில விஷயங்களை, அதாவது
ஆர்டர் உங்களுக்கு சாப்பாடு
நிறையா பண்ணுவோம்ல, அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப ராவான மசாலா. அதாவது மசாலா வந்து இது எப்படி சாப்பிடணும், இந்த மீன் குழம்பு எப்படின்னா நம்ம வீடுகள் எப்படின்னா கொதிச்சும் கொதிக்காமலும் மீன் வெந்து வேகாமலும் ஒரு மாதிரி வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குது. அந்த மாதிரி டேஸ்ட்டு எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா கடற்கரை ஓரங்களில் இருக்க மக்கள் நிச்சயமாக அந்த மாதிரி தான் பண்ணி சாப்பிடுவாங்க. ஏன்னா மீனோட சுவையை நம்ம முழுசாக உணர்றதுக்காகவே இந்த மாதிரி பண்ணுவாங்க. டீப்பு ஃப்ரையாவோ டீப்பாவோ அவிச்சிட்டாலோ நல்லா அவிச்சிட்டாலோ மீனில் இருக்கிற அந்த எல்லா டேஸ்ட்டும் கிடைக்கக்கூடிய இது வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம வீடுகளில் முன்னாடி இந்த மாதிரி தான் சாப்பிட்டுருந்தாங்க. இப்போ தான் வந்து சமையல் முறை கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு இருக்குது. ஆனால் இதுதான் ரொம்ப ரொம்ப நல்ல முறை.
இது அண்ணே அண்ணா இப்போ இந்த சாப்பாடு வாங்கினா இந்த ரெண்டு மீன் கொடுத்துருவீங்களா? ரெண்டு மீன்,
ஆமாம், அந்த இது அதில் வந்து சாப்பாடு பயிர்
ஒரு பொரிச்ச மீன் ஒன்று, குழம்பு மீன்.
குழம்பு ரெண்டுமே குழம்பு மீன் வந்து இன்னொன்று எக்ஸ்ட்ரா கூட தருவோம், அது கணக்கு கிடையாது.
இந்த பாருங்களேன், இப்போ இந்த சாப்பாடு உங்களுக்கு காமிக்கிற பாருங்க.
இது வந்து இது மட்டும் கிடையாது. இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு மீன் கேட்குறாங்கன்னா குழம்பு மீன்
அதுவும் கொடுத்துருவோம். இங்க பாருங்க, ஒரு மீன், இன்னும் ரெண்டு மீன், ரெண்டு மொத்தம் மூணு மீன், ஒரு சாப்பாடு. நீங்க இது காணலைன்னா எக்ஸ்ட்ராவோட உங்களுக்கு ஒரு மீன் கொடுத்துருவாங்களா? இது எவ்வளோண்ணே இது?
ரசம், சாம்பார், கூட்டு, பொரியல் எல்லாம் சேர்த்து கொடுக்குறோம்.
ஓப்பா, இங்க பாருங்க,
அது ஒரு 2000 அன்லிமிட்டெட். நீங்கள் உங்கள் வயிறு சாப்பிடுங்க, திருப்தியாக சாப்பிடுங்க.
இந்த மீனை நல்லா பாருங்க. இந்த மீன் எங்கேயாவது வெளியே வாங்கினா இந்த 4 மீன் 100 ரூபாய்க்கு வாங்க முடியாது. ஆனா சாப்பாடு இந்த ஒரு மீன், ரெண்டு மீன், மூணு மீன், உங்களுக்கு மண்டை இல்லாம இது ஒரு முழு மீன். கரெக்டா மண்டையை பகுதியை வெட்டிட்டு மிச்சம் ஒரு மீன், மொத்தம் 3 மீன். நீங்க நாலாவது ஒரு பீஸ் கேட்டாலும் கொடுப்பாங்களா? அது உங்களுடைய ஆசையை பொறுத்து. இவ்வளவு சேர்ந்து 100 ரூபாவாம். வேற லெவல்ல. அதுவும் அன்லிமிட்டெட் சாப்பாடு. நீங்க எவ்வளவு நாள் சாப்பிட்டுக்கலாம், உங்க வயிறு முட்டை முட்டை சாப்பிட்டுக்கலாம். சூப்பர்ண்ணே. இது நம்ம எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்ல போறோம். குழம்பு நல்லா சூப்பராக இருக்கு. நல்லா கொஞ்சம் காரமாக மசாலையோட
மசாலையோட இதில் அப்படியே லெமன் அப்படி விட்டு, அப்படியே லெமனை விட்டு கொஞ்சம் பீஸ் அப்படியே பிச்சு பாறையை லெமனு மசாலா மீன் லெவலு செம்ம. அப்படி மாதிரி இருக்கு வித்தியாசமா. நல்ல சாப்பாடு எல்லாம் கலந்து.
பாருங்க, டவுன் தனுஷ்கோடி டவுன் பஸ்லாம் போகுது. ஞாயிற்றுக்கிழமை மட்டுமான எப்பவுமே நான் எப்பவுமே உள்ள டவுன் பஸ் இருக்குல்ல.
எப்பவுமே இருக்கும். ஆ
அப்புறம் இன்னொரு விஷயம், தனுஷ்கோடிக்கு வர்றவங்க, தனுஷ்கோடிக்கு வர்றீங்கன்னா மெயினாக நீங்கள் ராமேஸ்வரத்துலேயே ஏடிஎம்ல காசு எடுத்துகிட்டு வந்துருங்க. நீங்கள் ஜிபே பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சி வந்துடாதீங்க. நாங்களாம் எத்தனை தடவை மாட்டியிருக்கிறோம். ஜிபே டவர் கிடைக்கவே செய்யாதீங்க. நீங்கள் இங்கே வந்து உள்ளே வந்துட்டா டவரே கிடைக்காது. என்ன அதிகமாக சில டைம்ல இலங்கை டவர்லாம் பிடிக்கும்.
ஆமாம்,
நம்ம டவர் கட்டாக இலங்கை டவர்லாம் பிடிக்கும்.
நம்ம அதில் எதுவுமே பண்ண முடியாது.
அந்த டவரை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. அதனால நீங்கள் காசு எடுத்துட்டு வாங்க.
நம்ம கடைகளில் வந்து நம்ம கொடுக்கறதுக்கு அந்த யூபிஐ அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. அதனால நிச்சயமாக காசு எடுத்துட்டு வாங்க.
நாங்கள் கடன் சொன்னால் அவங்க வந்து நாங்கள் தங்கச்சி மடம் தான் அப்படின்னு சொல்லி அப்படியே சமாளிச்சு வந்துடுவோம். நீங்கள் வெளியூர்லேருந்து வர்றீங்க அப்படின்னா என்ன பண்ண முடியும்? இங்கே மாவாட்டுறதுக்கு வேற இடம் இல்லை.
ம் ஆமாம், மாவட்ட இடம் இல்லை.
என்ன மாவாட்ட இல்லைன்னா அதையாவது விட்டு கழிச்சு விட்ருவாங்க.
ஜிபே இருக்குப்பா, ஏன் கவலைப்படுறியா?
டவர் பிடிக்குமா?
டவர் பிடிக்கலன்னா ராமேஸ்வரம் போய் கூட ஏற்றி விடலாம்.
ஆமித்து பத்தியலா சார், அந்த மனசு
அப்படியா?
நம்பிக்கை அனுப்பி வீட்டு சாவி எங்க வீட்டுல
தானியா, அந்த மனசு தான் கடவுள்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? டவரு எப்பமாவது பிடிக்கும், ஏத்தி விடலாம்.
5000 ரூபாய்க்கு சாப்பிட்டு, 5000 ரூபாய்க்கு சாப்பிட்டோட போய்
அப்படி இல்லைன்னா நீங்க ராமேஸ்வரம் போய் ஏத்தி விடுங்க, நாங்க நம்புறோம். இங்க வர்றவங்க எல்லாம் ரொம்ப நல்லவங்க தான் வருவாங்க, அதனால நம்புறோம் அப்படின்னு ரொம்ப தைரியமா சொல்றாங்க.
சாப்பிட்றோம், ஏமாற்ற மாட்டாங்கப்பா.
சாவியை கொடுத்துட்டியா?
சாப்பிட்றவங்க ஏமாத்த மாட்டாங்கன்னு.
சாவி மாமாட்ட
சாப்பாடு வச்சு ஏமாற்ற
அப்படியே ஏமாத்தினாலும் நம்ம சாப்பாடு தானே, போயிட்டு போறாங்க.
சாப்பாடு போயிட்டு போகிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது எல்லாமே. அதனால ஒரு தைரியத்தில் அனுப்பி விட்டுருவோம்.
என்ன சொன்னாங்க பிரசாத்துக்கு?
ஆனால் கரெக்டாக போய் ஹாஃப் அன் ஹவரில் பணம் வந்துடும்.
ம் வந்துடும்.
சரி சரி,
அனுப்பிட்டு ஃபோன் பண்ணிடுவாப்புல, அனுப்பிவிட்ட பணம்.
ஆ Super super.
தனுஷ்கோடியில் வந்து நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க. நிறைய பேருக்கு ஒரு முக்கியமான அனுபவம் இருக்குது, இங்கே ஜிபே இல்லை ஜிபே இல்லைன்னு. அந்த ஜிபே இல்லாததுக்கு நம்ம வந்து ஒரு புது ஐடியாவை இந்த கடைக்காரர் வச்சுருக்காங்க. என்னன்னு கேளுங்க. சொல்லுங்க, ஜிபே இல்லை பணம் ஏற்ற முடியாதுன்னா நீங்கள் என்ன செய்வீங்க?
நாங்க நம்பரை மட்டும் வாங்கிக்கிட்டு நீங்க ராமேஸ்வரம் போய் டவர் கிடைக்கும் போது ஏத்தி விடுங்கன்னு சொல்றது ஒரு நம்பிக்கையில. அவங்களும் ஏத்தி விட்டுருக்காங்க, யாரும் ஏமாத்தல.
இது வரைக்கும் மிஸ் ஆனது இல்லை.
இல்லை யாராவது ஒரு ஆள் கூட ஏமாத்தி
எல்லாருமே இல்ல இல்ல
ஏமாத்துறது இது வரைக்கும் இன்ன வரைக்கும் எந்த வரைக்கும் கிடையாது.
இல்லை,
எல்லாருமே போய் ஏத்தி விட்டுருக்காங்க. நம்ம சில நேரம் மறந்துடுவாங்க. நம்ம போன் அடிச்சோம்னா அக்கா இந்தா போட்டு விடுறேன்னு அதில் போட்டு விட்டுருவாங்க.
4000 5000 வரைக்கும் சாப்பிடுவோம். அந்த நம்பர் 60 அதோட சாப்பிட்டு போயிட்டு
காசு கொடுக்காம சாப்பிட்டு போயிட்டு டவர் கிடைக்குன்னு ஏற்றிட்டுவாங்க.
போய் ஏத்தி விடுவாங்க.
மலேசியாக்காரவோ ஒன்று வருவாள்ல,
சூப்பர்.
ஆமா,
இதெல்லாம் ராமேஸ்வரத்துக்கு வந்த உடனே எல்லாருமே நல்லவங்களா மாறிடும். இன்னொன்று குறிப்பாக நல்லவங்க மட்டும்தான் ராமேஸ்வரம் வர முடியும், எல்லாருனாலையும் வர முடியாது.
வர முடியும்.
அதனால ராமேஸ்வரம் வர்றவங்க வந்து இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு பணம் இல்லைன்னு கூட போயிட்டு அவங்க ஏற்றி விடுற மாதிரி ஒரு சூழல் இருக்குது.
ஏத்தி விடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த கேப்ல நீங்க நல்ல வேலை பார்க்க மாற பாக்குறீங்க.
ஆமா, சாப்பிட்ட அண்ணன் சாப்பிட்ட காசை யாரும் ஏமாத்த
ஆமா, நாங்கள் நல்லவங்க தானே.
இல்ல இல்ல, இவங்க இல்ல, நான் உங்களை, நீங்க நல்லவங்க தான், இவங்க நல்லவங்கள மாற பாக்குறாங்க.
மாட்டாங்க.
இல்லை, ராமேஸ்வரக்காரங்க எல்லாருமே நல்லவங்க தானே. என்ன என்னன்னு
ஆமாண்ணே
இந்த மீன் நண்டு அப்படியே விட்டு சாடிக்கிட்டு இருக்கேன். இந்த பாருங்க அக்கா, அந்த பொரியல் வச்சு கொடுங்க.
அக்கா, பொரியல்
இந்த பாருங்க, அப்படியே அந்த மீனுக்கு அந்த கண்ணு இருக்கு பார்த்தீங்களா? அந்த கண்ணு வந்து எல்லாருமே சாப்பிட மாட்டாங்க. ஆனால் நொங்கு மாதிரி சூப்பராக இருக்கும் அந்த கண்ணு. அங்கே அங்கே அங்கக்கா நீங்கள் வச்ச ஒரு பொரியலை நான் சாப்பிடவே இல்லை. எனக்கு அது அவ்வளோ சாப்பிட்டு பழக்கம் இல்லை.
ரொம்ப நன்றி.
போதுங்க.
நண்பன் சைவம் இருந்தா அந்த விரதம் இருந்து விரதம் இருந்தே அது தின்னு பழகிட்டான்.
சாம்பார், ரசம், தயிர்.
நமக்கு விரதம்னாலே என்னன்னு தெரிய மாட்டேங்குது. எங்களுக்கு இந்த 40 நாள் இந்த ஈஸ்டர் கருநாள் இருக்குல்ல, அது தொடங்கி 40 நாள் விரதம் போய்கிட்டு இருக்கு.
ஆமா ஆமா, தொடங்கிடுச்சுல.
ஒரு நாள் கூட நான் ஃபாலோ பண்ணலை. இந்த அவன் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கான். அதான் சொல்கிறேன். தீனா, நீங்கள் எத்தனை நாள் ஃபாலோ பண்ணியா?
டாக்டர் சொன்னதுலேருந்து 40 நாள் ஃபாலோ பண்ணிட்டு.
நான் வெள்ளிக்கிழமை மட்டும் வராது.
கிறிஸ்டின்காரங்களுக்கு அது, முஸ்லீம்காரங்களுக்கு நோன்பு.
நோம்பு உங்களுக்கு தான் நிறைய இருக்கே.
எங்களுக்கு இந்த சமயத்துக்காரங்க. ஆமா ஆமா, அமாவாசை பௌர்ணமி.
ஆடி அமாவாசை பௌர்ணமி அவ்வளோத்துலையும் வச்சுட்டு உண்மையிலேயே ஒரு சூப்பரான ஒரு சாப்பாடு, மதிய சாப்பாடை அழகாக முடிச்சாச்சு. நீங்களும் வந்து சாப்பிடுங்க. உண்மைக்கே ஒரு நல்ல சாப்பாடு. நீங்கள் கடைக்கார ஏரியாவில் வந்து சாப்பிட்றதுனால நீங்கள் சுற்றி நீங்கள் வந்து ராமேஸ்வரத்தில் வந்துட்டீங்கன்னு வைங்களேன், அது ஒரு தீவு தான். அது வந்து கடலுக்கு நடுவில் இருக்கிற ஒரு தீவு. நீங்கள் நாலா பக்கமும் கடல் தான் இருக்கும். அந்த நாலா பக்கம் கடல் இருக்கிறனால உங்களுக்கு மீனுக்கு பஞ்சமே இருக்காது. அதுவும் ஃப்ரெஷ் மீனுக்கு சொல்லவே தேவையில்லை, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதனால தனுஷ்கோடிக்கு வந்து மீனுக்கு பஞ்சம் இருக்காது. சப்போஸ் நீங்கள் மீன் லவ்வராக இருந்தீங்கன்னு வைங்களேன், இங்கே மாதிரி நீங்கள் மீனை வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் சுவையாகவும் சாப்பிட முடியாது. அதனால கன்ஃபார்மாக வாங்கி சாப்பிடுங்க. என்னண்ணே
இந்த பக்கம் பார்த்தா ஒரே கடல், இந்த பக்கம் பார்த்தாலும் கடல், இந்த பக்கம் பார்த்தாலும் கடல்.
என்ன ஒரே கடல் கிடையாது, அது வேற கடல், இது வேற கடல்.
ம் ம் ஆமா
இதுக்கு என்ன இந்திய பெருங்கடலா இது? அது வந்து அரபிக்கடலா? ஆ இல்லையா?
வங்காள விரிகுடா.
அது வங்காள விரிகுடா, இது இந்திய பெருங்கடல்.
இது வந்து இந்திய பெரும்.
ஆமா,
அப்போ ஒரே கடல்னு சொல்றியா?
கடலுக்கு ஒரே கடல்னு சொன்னேன்.
ஒரே கடலா? சரி, பார்த்தீங்களா? சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு அந்த செரிமான ஆகிறதுக்கு கையிலேயே கோழி சோடா கொடுத்துருவாங்க. நீங்கள் அதை கூட போய் வாங்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப ப்ரொமோஷன் பண்ணுற மாதிரி இருக்கும்.
அப்படியே இருக்கு. சோடாவும் மீன் குழம்பு
கண்டிப்பாக இது ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது, அன்பு வீடியோ. நமக்கு இங்கே உள்ள மக்கள்கிட்ட டெய்லி ஒரு கடைக்கு நான் வந்தேன்னா சாப்பிடுவேன், தீனான வந்தாங்கன்னா சாப்பிடுவேன்.
நல்லா இருக்கு. இங்கே உள்ள எல்லா கடைகள்லையுமே, எல்லா கடைகள்லையும் நீங்கள் விரும்புகிற கடைகளில் வாங்கி சாப்பிட்டு பாருங்க. சூப்பராக சாப்பிட்டுட்டு ஒரு சோடா. ஸோ சூப்பராக சாப்பிட்டாச்சு. இங்கே வர்றவங்க, தனுஷ்கோடி வர்றவங்க, நல்ல மீன் சாப்பாடு சாப்பிட்றவங்க நினைக்கிறவங்க தனுஷ்கோடியில் வந்து ஒரு சூப்பரான மீன் சாப்பாடு சாப்பிடுங்க. உங்களுக்கு பிடிச்ச கடையில் சாப்பிடுங்க. எல்லா கடையுமே சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம்.